அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு வியாழக்கிழமை. பொதுவாகவே நம்ம சேனலில் வியாழன் மற்றும் வெள்ளி இந்த 2 நாட்களில் ஓதுறா மாதிரி சிறந்த துவாக்களை போட்டுட்டு வரோம். இந்த வியாழக்கிழமை பற்றி சொல்லவே தேவையில்லை. ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வியாழக்கிழமை, புனித மாதமான பரக்கத்தான துல்ஹஜ் மாதத்தின் முதல் வியாழக்கிழமை. இன்னைக்கு மஹ்ரிப் தொழுதுட்டு ஓதுறா மாதிரி ஒரு சிறந்த ஒரு துவாவை நான் சொல்ல போகிறேன். இன்னைக்கு மட்டும் இதை நீங்கள் ஓதிடாதீங்க. இனி வரும் ஒவ்வொரு நாளும், அதாவது குறிப்பாக துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களில் மஹ்ரிப் தொழுதுட்டு இந்த ஒரு துவாவை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. எத்தனை முறை ஓதணும்னா 100 முறை ஓதணும். இதை ஓதுனாலே போதும், உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் தீரும். உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பரக்கத்தான செழிப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துவா இது. நேற்று போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், இந்த துல்ஹஜ் மாதத்தில் என்ன திக்ருகளை ஓதலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த திக்ருகள் என்ன சொல்லி நான் சொல்லியிருப்பேன். அந்த 4 திக்ருகளையும் அவசியம் ஓதிக்கிங்க. கூடவே நான் சொல்ல இருக்கிற, அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துவா ஒரு திக்ரை இன்ஷால்லா நான் சொல்லுவேன், அதையும் சேர்த்து ஓதிட்டு வாங்க. இதன் மூலமாக இந்த மாதத்தை முழுமையாக பயன்படுத்திய கண்ணியப்படுத்திய நன்மை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதிகமாக துவா செய்யுங்க. ஒவ்வொரு திக்ருகளை துவாக்களை ஓதிட்டு பிறகு அதிகமாக துவா செய்யுங்க. துவாக்கள் கேட்பதில் ஒரு வரைமுறையே வேண்டாம். இம்பாசிபிளான ஒரு விஷயம், அதாவது நடக்கவே நடக்காது, சாத்தியம் இல்லாத விஷயத்தையும் அல்லாஹ் கிட்ட இந்த நாட்கள்ல நீங்க கேளுங்க. ஏன்னா அல்லாஹ் கிட்ட எந்த ஒரு லிமிட்டும் இல்லவே இல்லை. லிமிட் இல்லாம அல்லாஹ் வாரி வழங்கக்கூடிய நாட்கள் இவை. இதை சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்க கஷ்டத்தை தீர்க்க பாருங்க. எத்தனையோ பேர் கமெண்ட்ல சொல்லிட்டு இருக்கீங்க, நிறைய கஷ்டங்கள் இருக்கு, வறுமை இருக்கு, கணவனால பிரச்சனை சொல்லிட்டு எல்லாரும் இந்த ஒரு நாட்கள்ல சரியா பயன்படுத்திக்கிங்க. நீங்க எந்த அளவுக்கு அதிகமா அமல்கள் செஞ்சு துவா செய்றீங்களோ நிச்சயமா உங்க கஷ்டங்கள் தீரும். இப்போ அந்த துவா என்ன சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். இந்த துவாவோட தமிழ் அர்த்தம் என்னன்னா, சுபஹானல்லாஹி அல்லாஹ் தூயவன், வல்ஹம்துலில்லாஹ் அனைத்து புகழும் அல்லாஹ்விற்கே. வலா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். அல்லாஹ்வின் உதவி இல்லாமல் பாவங்களிலிருந்து விலகி செல்லவோ நல்லறங்கள் புரிய ஆற்றல் பெறவோ மனிதனால் முடியாது. அல்லாஹ் மிக உயர்ந்தவன், மகிமை மிக்கவன். இது பார்க்கறதுக்கு ஒரு துவா மாதிரி தான் இருக்கும். ஆனால் 5 திக்ருகள் அடங்கியிருக்கு. ஒரு துவாவில் 5 திக்ருகள் அடங்கியிருக்கு. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். மிக முக்கியமான பொக்கிஷமான 5 திக்ருகள் அடங்கியிருக்கு. இந்த துல்ஹஜ் மாதத்தில் அதிகமாக ஓத வேண்டிய திக்ருகள் என்ன? இந்த 4 திக்ருகள் இதில் அடங்கியிருக்கு. அடுத்ததாக சொர்க்கத்தின் கருவூலங்களில் இருக்கின்ற ஒரு வார்த்தை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், மிக சிறந்த ஒரு வார்த்தை. இப்போ இந்த ஒரு துவாவிற்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. அதாவது 5 துவாக்கள் மொத்தமாக அடங்கியிருக்கு. அது முதல் சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு என்னன்னா, இந்த துவாவை அதிகமாக சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். எப்படி மன்னிக்கப்படும்னா, மரத்திலிருந்து இலைகள் உதிர்ந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி உதிர்வது போல நம்முடைய பாவங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா மன்னிக்கப்படும். அந்த அளவுக்கு சிறப்பு இருக்கு இந்த ஒரு துவாவிற்கு. பொதுவாக புனித மாதம்னா என்னது? பாவங்கள் செய்ய தடுக்கப்பட்ட மாதம். அப்போ புனித மாதங்களில் மட்டும்தான் பாவங்கள் செய்யக்கூடாது, மற்ற மாதங்களில் செய்யலாமா அப்படின்னு கேட்கக்கூடாது. எல்லா மாதங்கள்லையும் பாவங்கள் செய்யக்கூடாது. ஆனால் மற்ற மாதங்களில் நாம் ஏதாவது ஒரு பாவம் செஞ்சால் அதற்கு தண்டனையாக அந்த ஒரு பாவம் என்னவோ அதற்கான தண்டனை தான் இருக்கும். இதுவே புனித மாதத்தில் நாம் பாவம் செஞ்சால் அதிகமான தண்டனை கிடைக்கும். அதனால பயந்துக்கணும். எப்பவுமே பாவம் புரியும் போது யோசிக்கணும், தப்பு செஞ்சால் யோசிக்கணும். நம்ம எந்த மாதத்தில் இருக்கிறோம், எப்படிப்பட்ட கண்ணிய மாதத்தில் நம்ம இருக்கிறோம், நாம் ஏதாவது சின்ன தவறு செஞ்சால் அதிகமாக நமக்கு தண்டனை கிடைக்கும். இதன் மூலமாக நம்முடைய சோதனைகள் இன்னும் அதிகமாகும் சொல்லிட்டு ஒரு பயத்தோட இருங்க. அதற்கேற்ற மாதிரி அதிகமாக தௌபா செஞ்சுக்கிங்க. எவ்வளவோ அதிகமாக தௌபா செய்ய முடியுமோ அவ்வளோ அதிகமாக இந்த மாதத்தில் தௌபா செஞ்சுக்கிங்க. இந்த ஒரு திக்ரின் மூலமாக தௌபா செஞ்ச நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். மகரிப் தொழுதுட்டு யார்கிட்டயும் பேசாம அதே இருப்பில் இந்த ஒரே ஒரு திக்கரை நீங்க ஓதுனாலே போதும். 100 முறை ஓதிக்கிங்க. 100 முறை ஓதுனா 5 திக்கரை 100 முறை ஓதுனா மாதிரி உங்களுக்கு ஆயிடும். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு முடிஞ்சிரும். இதை ஓதிட்டு பிறகு துவா செய்யுங்க. உங்கள் தேவைகளை சொல்லுங்க. உங்கள் கஷ்டங்கள் என்னவோ அதை அல்லாஹ் கிட்ட கையேந்தி கேளுங்க, சஜிதால கேளுங்க. ஏன்னா அல்லாஹ் மிகவும் விரும்பக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை நாம செய்கிற அமல்கள் ஒவ்வொன்றையும் அல்லாஹ் மிக மிக விரும்புகின்றான். இப்போ இந்த ஒரு நேரத்தை, இந்த ஒரு நாட்களை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ்விடம் கையேந்தி துவா செய்யுங்க. உங்க பிரச்சனைகள் எல்லாத்தையும் கேளுங்க, நிச்சயமாக தருவான். நீங்க எந்த அளவுக்கு அதிகமாக அமல்கள் செஞ்சு துவா செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க கஷ்டங்கள் எல்லாம் ஒன்னொன்னா விலக ஆரம்பிக்கும். இது அனுபவபூர்வமான உண்மை. அதனால துவா செய்யுங்க. துவா கேட்பதை ஒருபோதும் விட்டுடாதீங்க. எவ்வளவோ அதிகமாக துவா செய்ய முடியுமோ அவ்வளோ அதிகமாக துவா செய்யுங்க. இன்ஷால்லா உங்க கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீரும்.
இந்த துல்ஹஜ் மாதத்துல நீங்க எவ்வளவோ சிறப்பான பெரிய பெரிய துவாக்கள் திக்ருகள் நீங்க எடுத்து ஓதுனாலும் 3 திக்ருகளை ஓதுவதற்கு ஈடாகாது. நான் நேத்தே சொன்னேன் பார்த்தீங்களா, அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர். இந்த 3 திக்ருகளை தான் அதிகமாக ஓத சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று தந்துள்ளார்கள். அதனால அந்த ஒரு திக்ரை என்னைக்குமே மறந்துடாதீங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த துவாவில் இந்த 3 திக்ரும் அடங்கியிருக்கு, எக்ஸ்ட்ரா 2 சிறப்பான திக்ருகளும் அடங்கியிருக்கு. ஒவ்வொரு மஹரிப்லையும் இந்த ஒரு துவாவை 100 முறை ஓதிக்கிங்க. பிறகு உங்களுக்கு தெரிஞ்ச துவாக்களை நீங்கள் ஓதலாம், ஓதி துவா செய்யுங்க. இன்ஷால்லா உங்க எல்லா பிரச்சனைகளும் தீரும். உங்க கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்களும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.